நான் லேட்டா வந்திருக்கேன் நினைக்காதீங்க நான் வந்து கால் வச்சிட்டேன்ல இனி பாருங்க அந்த திட்டம் ஒட்டிலுமாக கைவிடப்பட்டது என்ற செய்தி வெகு விரைவிற வரும் என்பதை உறுதியா அவங்க கிட்ட நான் சொல்றேன் இது சாதாரண விஷயம் கிடையாது நேத்து நான் சேனல்ல பாத்துக்கிட்டு இருந்தேன் ஒட்டு நம்ம மக்களும் ஒன்னு திரண்டு நடத்தினீங்களே பேரணி நான் அங்க வீட்டில இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் ஒரு விஷயம் சொல்றேன் நேத்தே நாம ஜெயிச்சிட்டோம் நேத்தே ஜெயிச்சிட்டோம் நம்ம அதனால நீங்க யாரும் எதுவும் பயப்படவே தேவையில்லை இப்ப நான் வந்தவன அம்மா நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க இது சோறு போடுற பூமி எங்க உயிர் எங்க மண்ணு இத வந்து எப்படி எடுக்கிறது உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் எந்த கொம்பனால இந்த மண்ணை தொட்டு கூட பார்க்க முடியாது இது உறுதி பாத்துக்கலாம் அவங்களா நம்மளான்னு பாத்துக்கோ டங்ஸ்டன் இல்ல அவங்க டங்குவார் அறுத்து தின்னு கட்டி துரத்தி விடுவோம் சாதாரண பெண்கள் கிடையாது புலிய மரத்தால் அடிச்சு வரட்டிய வீர பெண்கள் நாம எல்லாருமே நம்ம மண்ண நம்ம பூமிய தொட விட்டுருவோமா வாய்ப்பே கிடையாது என்பதை உறுதியா உங்களுக்கு நான் சொல்றேன் இதுல எந்த ஒரு துளி அளவும் உங்களுக்கு பயம் வேணாம் இவ்வளவு தூரம் நம்ம சொல்லி யாராவது வந்தாங்கன்னா முதலாள உங்களோட சேர்ந்து தரையில உட்காந்து உங்களுக்காக இந்த திட்டம் வராம தடுக்கும் வரை உங்களோட நான் இந்த ஊர்லயே தங்கி இருப்பேன் இப்ப உள்ள நான் வர்றப்ப நான் பாக்குற விளை நிலங்கள் அத்தனையும் அரிட்டா பட்டின்னு ஒரு போர்டு இருந்துச்சு என்ட்ரன்ஸ்ல நான் எல்லாமே பார்த்தேன் ஆனா கீழே ஹிந்திலையும் எழுதியிருக்காங்க அது ஏன்னு எனக்கு புரியல ஆனா இது மாதிரி நான் எந்த வில்லேஜ்லயும் பார்க்கல தமிழ்லயும் இருக்கு இந்திலயும் இருக்கு அப்போ உண்மைதானே ஏன் அப்படி எழுதியிருக்காங்க அப்ப இங்க திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக மத்திய அரசு செய்யும் சூழ்ச்சியா என்பதை நான் யோசிக்கிறேன் அதனால நிச்சயமா கிடையாது மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேரும் தான் நான் சொல்றேன் நிச்சயமாக இந்த திட்டத்தை எந்த காலத்திலையும் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் இங்க வருதுன்னா மக்கள் ஒப்புதலோடு மக்கள் ஆதரிச்சா மட்டும்தான் ஒரு திட்டம் இங்க வெற்றி அட முடியும் ஒட்டுமொத்த இங்க இருக்கின்ற ஐந்தாயிரம் ஏக்கர் உள்ள வரும்போது நாங்க செக் பண்றோம் இங்க வந்து கிரானைட் இருக்கான்னு உள்ள வர வேண்டியது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டாயிரம் ஏக்கர் அப்புறம் அஞ்சாயிரம் ஏக்கர் இப்படித்தான் வெள்ளையனே வெளியேற நம்ம ஆளுங்களை துரத்துனாங்கல்ல வெள்ளக்காரங்களும் தான் உள்ள வந்தாங்க இந்தியாக்குள்ள காலதான் வச்சாங்க அப்படியே நாட்டையே பிடிச்சாங்களே அது மாதிரி தான் இங்க வந்து சும்மா மண் வந்து ஆய்வு செய்யறோம் உள்ள வந்துட்டு இப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் அப்புறம் அஞ்சாயிரம் ஏக்கர் எடுத்து ஒட்டுமொத்த இந்த கிராமங்களையும் எடுக்கின்ற ஒரு சூழல் வரும் நீங்க ஒரு மண்ணையும் ஆய்வு செய்ய வேணா எங்க ஊருக்குள்ளயும் நீங்க யாரும் வரவும் கூடாது இந்த மண்ணை பத்தி இந்த பூமியை பத்தி இந்த தண்ணியை பத்தி எங்க மக்களுக்கு தெரியாது நீங்க என்ன புதுசா வந்து சொல்ல போறீங்க ஒண்ணும் தேவையில்லை இங்க ஆனமலை இருக்கு இது சிவன் பூமி மதுரைன்றது சும்மா கிடையாது நான் வந்து மதுரையின் மருமகளாக உங்கள் வீட்டு பெண்ணா உங்கள் சகோதரியா என்னைக்கும் உங்களுக்கு நான் துணை நிற்பேன் இது வெறும் வார்த்தை இல்லை என் அடி மனசுல இருந்து கேப்டனே என்னோட இணைஞ்சு உங்களோட பேசுற தலைவர் எங்கேயும் போல அவர் ஆன்மா இங்க தான் இருக்கு உலகத்திலேயே அவருக்கு பிடிச்ச ஊரு மதுரை தான் அதனால மதுரையில தான் அவர் ஆன்மா என்னைக்கு இருக்கும் அப்படி ஒரு நிலைமை இந்த மண்ணுக்கு என்னைக்கும் வரவும் விடமாட்டோம் என்பதையும் உறுதியா சொல்கிறேன்